அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு தேங்காயும் கூட சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் உருகுனதும் நான் இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நெய்யில் இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்தெடுத்து பண்ணும்போது ரொம்ப வாசனையாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காயை துருவி போட்டிருக்கேன். நீங்கள் துருவல் போடுறதுக்கு பதிலாக பல்லா வேணும்னா நீங்கள் தேங்காய் பல்லா கூட பொடி பொடியாக கட் பண்ணி தேங்காய் பல்லை போட்டு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நெய்யிலே வந்து சூப்பராக வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்தாச்சு. அதை வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் வச்சுக்கோங்க. இதில் தான் இப்போ நான் எல்லாத்தையுமே மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் கோதுமை மாவை அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை மாவும் நல்லா ஒரு வாசனை வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வறுக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ ஸ்கூல்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணித்தரலாம். கோதுமை மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ நம்ம வறுத்த இந்த கோதுமை மாவை நம்ம தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இங்கே ஒரு பவுலில் நம்ம ஆல்ரெடி வறுத்த கோதுமை மாவை எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச தேங்காய் அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மாவில் ஃபஸ்ட்டு ஏலக்காய் பொடி, தேங்காய் இது ரெண்டும் சேர்கிற மாதிரி கலந்துப்போம். ஏன்னா அப்புறமா நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்க்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மூணையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் நான் இன்றைக்கி எந்த டம்ளரில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே வந்து 3/4 டம்ளர் இடித்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இந்த அளவே கரெக்டாக விடுங்க. 1/4 கப்புக்கு நீங்கள் கூட விட்டால் கூட இந்த ரெசிபி சரியாக வராது. 3/4 கப் வெல்லத்துக்கு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். வெல்லம் பாகாகணும்னா இல்லை. வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளை கரைசல் சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த மாவில் போட்டு இதை கலந்து எடுக்கணும். கொஞ்சம் ஆறுனா கூட சரியாக மிக்ஸ் பண்ண வராது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வெல்லத்தில் அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. வெள்ளை கரைசலை விட்டு கலந்துக்கலாம். இந்த மாதிரி வெல்லமும் சேர்த்து பண்ணுறனால ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ வெள்ளைக்கரைசல் எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ ஒரு தடவை நம்ம கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ சூடாக இருக்கும், அதனால் கரண்டியை வச்சு எல்லாமே ஓரளவுக்கு சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ கரண்டியை வச்சு கலந்ததுக்கப்புறம் நல்லா கையை வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சூடாக இருக்கும் போது நம்ம கையை வச்சு கலக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கலந்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன கொழக்கட்டையாக நம்ம உருட்டி வைக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸில் தான் உருட்டி வைக்கிறேன். இதே மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம கொழக்கட்டையை உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் உருண்டையாக பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பிடி கொழக்கட்டையாகவும் நீங்கள் பண்ணலாம். நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு மொத்தமாக பாருங்கள் 7 கொழக்கட்டை வந்திருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னா லார்ஜ் ஸ்கேலில் மெஷர்மெண்ட்லாம் இதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இட்லி பிளேட் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயும் பாயில் பண்ணி எடுக்கலாம். நான் கடாயில் வந்து அடியில் தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டீமர் பிளேட்டில் எல்லாத்தையுமே ப்ளேஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன். 10 நிமிஷம் ரெடியாகணும் மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், இப்போ கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஸ்டீமர் பிளேட்லேருந்து நான் எடுத்து வெளியே வச்சுட்டேன். இது வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சுட சுட பாருங்கள், உள்ளே எல்லாமே வெந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது நம்மளோட கோதுமை மாவில் செஞ்ச இனிப்பு கொழுக்கட்டை. நம்ம சப்ஸ்கிரைபர் அன்னபூரணிங்கிறவங்க ரொம்ப நாளாக கோதுமை மாவில் கொழுக்கட்டை பண்ணித்தர சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபியை நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.